அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம page number twenty eight twenty nine full form finish பண்ணியாச்சு. குர்ஆன் தொனியில் வந்துருச்சு இல்லையா? இப்போ அடுத்து வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன சென்டென்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க, ஓகேவா? இந்த சென்டென்ஸை வந்து நம்ம ப்ரா பயிற்சிக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இதில் நம்ம தினம் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகளுக்கு சட்டத்தோடு நம்ம வந்து பயிற்சியை கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா தேர்ட்டி ஒன் பேஜில் பாருங்கள், லாஸ்டில் பாடம் எண் பத்து தொடர்ச்சின்னு கொடுத்துருக்காங்க. அந்த தொடர்ச்சி வந்து உங்களுக்கு ஹம்சா சுக்குன் புது சட்டமாக வருது. ஸோ நம்ம ஹரக்கத் சுக்குன் நார்மலாக மத்த அஸ்லி லீனுடைய சட்டம்னு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான பயிற்சி படமாக டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன் பார்த்தோம். இப்போ வந்து தேர்ட்டியில் ஒரு சிங்கிள் லெட்டர்ஸில் உங்களுக்கு பயிற்சி இது போல் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஹம்சா சுக்குன் சட்டம் வரும். ஸோ அந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதுலேயே சட்டம் ஒரு ரீகால் பயிற்சி எடுக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம தேர்ட்டியில் முதல் ஐந்து வரிகளை ஃபினிஷ் பண்ணுறோம். இந்த ப்ளஸ் எதுக்குன்னா ஒரு சின்ன சின்ன சென்டென்ஸை நீங்கள் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு தான். கூடவே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குலூபு நசூஹு அஊது யகூலு. நான் சொல்ற மாதிரியே கொஞ்சம் ராகமா சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா தெரியும், சரியா? அடுத்த வேர்ஸ் பாருங்க, ஸ்கிரீன்ல தெரியுதா? சொல்லுங்க. யூசுஃப ஊதிய ஊதி நுஹ்ஃபி உம்லி தஜ்ரி பைனி யகூனு தஃபூரு பராக. இங்க காயின் வந்து ஷார்ட் ஃபார்மா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹம்சா நினைக்க கூடாது, நுக்தா கொடுத்ததால காயின்னு உச்சரிக்கணும். ஃபராக மகான யதைஹி சுதூரி தஹ்வி இலைக்க ஊஹிய. முடிச்சிட்டோம். இதுல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஊத்திய இதற்கு சட்டம் சொல்லணும். ஃபராக இதுக்கு சட்டம் சொல்லணும். துஹ்ஃபி இதுக்கு சட்டம் சொல்லணும். சட்டம் எக்ஸ்பிளைன் தனி ஆடியோ, பாடம் தனி ஆடியோவா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.